வெல்கம் டு செய்வது தொழில் நம்ம சேனலில் பல பிஸ்னஸ் ஐடியாஸ் பார்த்துட்டு வந்திருக்கோங்க அந்த வகையில் நம்ம இன்னைக்கு ஒரு சூப்பரான ஒரு பிஸ்னஸ் ஒன்று பார்க்க போகிறாங்க உங்களுக்கு இந்த பிஸ்னஸை காமிக்கிறதுக்காகவே சொல்றதுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரெண்டு பாக்ஸ் வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க ரெண்டு பாக்ஸ் வந்து உங்களுக்கு இந்த பிஸ்னஸை பற்றி விளக்கமாக சொல்றதுக்காகவே வாங்கிட்டு வந்திருக்கிறேன் என்ன பிஸ்னஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்க்ரப்பர் தாங்க நார்மலாக ஸ்க்ரப்பர் தானே அப்படின்ட்டு ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க இன்னைக்கு வந்து ஆன்லைனில் இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறு விற்கிறாங்க நம்ம டேரக்ட் மேனுஃபேக்சரோட கான்டாக்ட்

டேரெக்டாக நீங்க மேனுஃபேக்சர்கிட்ட வாங்குறப்ப இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சீப்புங்க உங்களுக்கு நேரடியாகவே ப்ரைஸை சொல்லிடுறாங்க அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இதோட ரேட்டு அதாவது ஆறு பீஸ் உள்ள இந்த ஒரு பேக் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன்ல இன்னைக்கு இரநூத்தம்பது ரூபாயில இருந்து முந்நூறு ரூபாய் விற்றுக்கிட்டு இருக்கிறாங்க இதை வந்து நீங்க நேரடியாக தயாரிப்பாளர்கிட்ட வாங்குறப்ப உங்களால் இருபத்தி நாலு ரூபாய்க்கு வாங்க முடியும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து சிங்கிள் பீஸ் உள்ள பேக்குங்க இதை வந்து நீங்க டைரக்டா தயாரிப்பாளர்கிட்ட வாங்குறப்ப உங்களால் வந்து எட்டு ரூபாய்க்கு வாங்கிக்க முடியும் இந்த பிஸ்னஸை யாரெல்லாம் எடுத்து பண்ணலாம் இதுல உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும் இந்த பிஸ்னஸை எங்கே போய் எப்படி மார்க்கெட்ல சேல் பண்ணுறது அப்படின்ற டீட்டெயில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி ஸ்க்ரப்பர் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா அதாவது ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் முன்னாடி கூட எல்லாருமே நம்ம ஊர்லேயும் சரி வீட்லேயும் சரி தேங்காய் நாரை தான் வந்து உங்களுக்கு பாத்திரங்கள் ஊற்றி யூஸ் பண்ணி எடுத்துருப்பாங்க இன்னைக்கு வந்து மார்க்கெட்ல வந்து இரும்புலேயும் பிளாஸ்டிக்லேயும் லப்பர்லேயும் வந்து பாத்தீங்கன்னா அது ஸ்பாஞ்ச் மாதிரிலாம் வந்து வந்துருச்சு அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உடலுக்கு தீங்களிக்கக்கூடியது ரெண்டாவது பாத்திரத்தை ஸ்கிராச் பண்ணக்கூடியது அதோட டெஸ்ட்டு அதோட சின்ன சின்ன துகள்கள் வயிற்றுல போயிடுச்சுன்னா குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி அலர்ஜியை உண்டு பண்ணக்கூடியது அந்த மாதிரிலாம் இல்லாம ரொம்ப இயற்கையான முறையில் தயாரிக்கப்பட்ட ஆர்கானிக்கான ஒரு ப்ராடக்ட் தாங்க இந்த ஸ்க்ரப்பர் அப்படின்றது இந்த ஸ்க்ரப்பரை எடுத்து பண்ணுறது மூலிமா உங்களுக்கு எவ்வளோ ப்ராஃபிட் கிடைக்கும்ன்றத பார்த்துர்லாங்க மோஸ்ட்டு அதாவது இதை யாரெல்லாம் எடுத்து பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏஜென்சி ஏற்கனவே ஒரு ஏஜென்சி வச்சுருக்கிறீங்க பங்க் கடைக்கு இந்த மாதிரிலாம் நீங்கள் சப்ளை பண்ணிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்றப்ப அதோட நீங்கள் சப்ளை பண்ணுற ப்ராடக்ட்டோட இதை சேர்த்து சப்ளை பண்ணுறப்ப உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வந்து ரொம்பவே நல்ல கை கொடுக்கக்கூடிய ப்ராடக்டாக இருக்கும் அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பங்க் கடை வச்சுருக்கிறீங்க இல்லை ஒரு மளிகை கடை வச்சுருக்கிறீங்க இல்லைனா ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் சூப்பர் கட்டவும் வச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்க இதை நேரடியாக தயாரிப்பாளர்கிட்டேருந்து வாங்கிக்க முடியுங்க தயாரிப்பாளரோட காண்டாக்ட் நம்பர் நான் கீழே கொடுத்துருக்குறேன் இந்த நம்பரில் கால் பண்ணீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு தேவைப்படுறதை இவங்கள்ட்ட ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம் அதாவது இந்த ஆறு பீஸ் உள்ளது இருபத்தி நாலு இந்த ரெண்டு பீஸ் உள்ளது அதாவது இந்த ஒரு பேக்கில் வந்து ரெண்டு இருக்கும் ரெண்டு பீஸ் உள்ளது வந்து உங்களுக்கு எட்டு ரூபாய்க்கு தர்றாங்க இதை வந்து உங்களுக்கு பாக்ஸாக தர்றாங்க இந்த ஒரு பாக்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது பீஸ் இருக்கும் இந்த மாதிரி பேக் வந்து ஐம்பது பீஸ் இருக்கும் அதே மாதிரி இந்த பாக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஆறு பீஸ் உள்ள இந்த ஐட்டத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது பீஸ் இருக்கும் இது வந்து நீங்க நேரடியாக அவர்கிட்ட கடை நீங்க வந்து தயாரிப்பாளர்கிட்ட வாங்குறப்ப இந்த ஐம்பது பீஸ் உள்ள இந்த ஒரு பேக் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் நானூறு ரூபாய்க்கு தங்க தராங்க நானூறுரூபான்னா உங்களுக்கு அடக்க விலை வந்து பார்த்தீங்கன்னா எட்டு ரூபாய் தான் முடியுது இதை நீங்கள் ஒரு ஏஜென்சி வச்சுருக்குறீங்க அப்படின்றப்ப நீங்கள் நேரடியாக வந்து கடைக்கு கொண்டு போய் சப்ளை பண்ணுறப்ப ஒரு பீஸ்க்கு நீங்கள் ரெண்டு ரூபா சேர்த்து வச்சு கொடுத்தாலுமே இந்த ஒரு பாக்ஸை ஒரு கடைக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா இந்த ஒரு பாக்ஸில் மட்டுமே உங்களுக்கு நூறுரூவா ப்ராஃபிட் இருக்கும் அதே மாதிரி இந்த பீஸ் இருக்கு பாருங்கள் ஆறு ஆறு இது உள்ள பாக்ஸ் இந்த பாக்ஸை வந்து நீங்கள் நேரடியாக ஒரு கடையில் கொண்டு போய் கொடுக்குறீங்க அப்படின்னா இந்த ஒரு பாக்ஸை விற்கிறது மூலயமா உங்களுக்கு முந்நூறுபா கிடைக்கும் ஒரு நாளைக்கு நீங்கள் பத்து பாக்ஸ் பத்து கடையில் கொடுக்குறீங்க அப்படின்னா உங்களால ஒரே நாள்ல முன்னூ முந்நூறுரூவா ரூபாய் மீனி பத்து பாக்ஸ் நீங்க விற்கிறப்ப உங்களால மூவாயிரம் ரூபாய் சம்பாதிக்க முடியும் இதில் பத்து பாக்ஸ் கொடுக்குறீங்க அப்படின்னா உங்களால வந்து ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்க முடியும் இதை வந்து நீங்க கடைகளுக்கு தான் கொண்டு போய் கொடுக்கணும்னு அவசியம் இல்லைங்க உங்க வீட்டு பக்கத்துலேயே ஆள் இருக்காங்க நீங்க வீட்டில இருந்தே ஒரு பிஸ்னஸாக எடுத்து பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறப்ப இதை நீங்க வீட்டில இருந்தே ஆர்டர் பண்ணி வாங்கி உங்க வீடு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏரியாவில் டேரெக்டாக கொண்டு போய் கொடுக்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து நீங்க நேரடியாக எம்ஆர்பி ரேட்டுக்கே விற்க முடியும் ஏன்னா நீங்க கடைகளுக்கு கொடுக்குறப்ப ஒரு பீஸுக்கு வந்து நீங்க வந்து இதுக்கு வந்து ரெண்டு தான் ப்ராஃபிட் வச்சு கொடுக்க முடியும் ஆனால் பாக்ஸா விற்றீங்கன்னா ஒரு நூறு கிடைச்சிரும் இதே நீங்க வீடுகளுக்கு கொண்டு போய் நேரடியாக கொடுக்குறப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பீஸுக்கு வந்து நீங்கள் எட்டு ரூபாய்க்கு வாங்குறீங்க அப்படின்னா எம்ஆர்பி ரேட் பதினஞ்சு ரூபாய்க்கே நீங்கள் இதை கொடுக்கலாம் ஒரு இதில் வந்து ரெண்டு இருக்கும் தாராளமாக வீட்டில் எல்லாருமே வாங்கக்கூடிய ப்ராடக்ட் தான் இது அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டபுள் ப்ராஃபிட் இருக்கும் அதாவது இதை வந்து நானூறுபா கொடுத்து வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபா இருக்கும் இதை ஆயிரத்தி இரநூறுபா கொடுத்து வாங்குறீங்க அப்படின்னா அதே மாதிரி உங்களுக்கு ஆயிரத்தி நூறுரூபா வரைக்கும் இந்த ஒரு பாக்ஸில் வந்து ப்ராஃபிட் கிடைக்குங்க இதே பிஸ்னஸை வந்து வீட்டில் இருந்து ஆன்லைனில் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அதாவது பல பேர் படிச்சுட்டு படித்த இளைஞர்கள் வந்து ஆன்லைனில் அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் ஏதாச்சும் ஒரு பொருள் எடுத்து சேல் பண்ணணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கலாம் அந்த மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கவங்களுக்கு இது உண்மையில் நல்ல கை கொடுக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட்டுங்க ஏன்னா இன்றைக்கி இது ஆன்லைனில் வந்து இரநூத்தம்பது ரூவாயிலேருந்து முந்நூறுவாய்க்கு விற்றுட்ருக்காங்க இரநூத்தம்பது ரூபாய்லேருந்து முந்நூறுவாய்க்கு விற்கிறாங்க இதை வாங்குறதுக்கு ஆள் இருக்குமா அப்படின்னு நீங்கள் யோசிக்க வேணாங்க ஏன்னா வந்து இது எல்லா இடத்துலையும் கிடைக்காதுங்க இந்தியாவில் வந்து அதாவது நம்ம தமிழ்நாடு கேரளா இந்த ஏரியாவில் வந்து தேங்காய் அதிகம் இதை விட்டு நீங்கள் நார்த்தெலாம் போயிட்டீங்கன்னா உங்களுக்கு தேங்காய்ன்றதே வந்து ஒரு தேங்காயை நூறு ரூபாய்க்கு விற்கிறாங்க அந்த மாதிரி இடத்துலலாம் இந்த ஸ்க்ரப்பர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரநூத்தொம்பதுலேருந்து முந்நூறுரூபா கொடுத்து வாங்குறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க ஆன்லைனில் நிறையவே இது சேல்ஸ் ஆகிட்டு இருக்குது அதனால் இந்த பிஸ்னஸை ஆன்லைன் எடுத்து பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான பிஸ்னஸை கண்டிப்பாக அமையுங்க இந்த பிஸ்னஸ் எடுத்து பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை பற்றின டீட்டெயிலை இன்னும் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் இவங்களோட காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள் மற்ற டீட்டெயில் எல்லாமே அவங்க ஃபோன்லேயே தெளிவாக சொல்லுவாங்க இது வந்து ஒரு ப்ரொமோஷன் வீடியோ கிடையாதுங்க கண்டிப்பாக இது வந்து ஒரு பெய்டு ப்ரொமோஷன் கிடையாது இது வந்து நான் ரொம்ப சீப்பாக தயாரிப்பாளர்கள்ட்ட தயாரிக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சு உங்களுக்கு இந்த பொருளை அறிமுகப்படுத்தணும் இதை வாங்கி பண்ணுறது மூலயமா உங்களுக்கு நல்ல ஒரு ப்ராஃபிட் கிடைக்கும் அப்படின்றதுக்காகவே இதை வாங்கிட்டு வந்து நான் இப்போ உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன் இதை நீங்கள் டைரெக்டாக தயாரிப்பாளர்கிட்ட கால் பண்ணி பேசுங்க அவங்க மற்ற டீட்டெயில் எல்லாமே சொல்லுவாங்க கண்டிப்பாக இது ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான பிஸ்னஸாக நல்ல ஒரு ரன் பண்ணக்கூடிய பிஸ்னஸாக தமிழ்நாட்டில் உங்களுக்கு அமையுங்க இப்போ உங்களுக்கு இதுல உள்ள சந்தேகம்லாம் தெரிஞ்சிருக்குங்க இது வந்து எவ்வளவுக்கு வாங்குறது எவ்வளவு விக்கிறது அப்படின்ற டீட்டெயில் தெரிஞ்சிருக்கும் அப்படி தெரியாதவங்க வந்து ஸ்கிரீன்ல கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன் அந்த நம்பரில் கால் பண்ணி உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் கேட்டுக்கலாங்க ரெண்டாவது ஒரு விஷயம் என்னென்னா இது வந்து நீங்கள் சிங்கிள் பாக்ஸ் கூட வாங்கிக்கலாங்க அதாவது இந்த பாக்ஸ் வந்து எனக்கு ஒன்று தான் வேணும் வாங்கி நான் வந்து செக் பண்ணி பார்க்குறேன் எப்படி போகுது பிஸ்னஸ் அப்படின்னு செக் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னாலும் இதில் நீங்கள் வந்து ஒரு பாக்ஸ் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாயிரம் ரூபாய்க்கு அதாவது அஞ்சாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் ஆட்ரு பண்ணுறீங்க அப்படின்னா இந்த இப்போ உங்களுக்கு கொடுக்குற இந்த ரேட்லேருந்து வந்து உங்களுக்கு அஞ்சு பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க கம்பெனி அதே மாதிரி நீங்கள் பத்தாயிர ரூபாய்க்கு வாங்குறீங்க அப்படின்றப்ப உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்து பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க அதாவது நீங்கள் வந்து ரூபாய்க்கு வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ரூபா மட்டும் கட்டினா போதும் மீது ஆயிரம் ரூபாய் வந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட்டாக கிடைக்கும் அதில் இந்த மாதிரி டேரெக்டாக கம்பெனிலேருந்து வாங்குறப்ப உங்களுக்கு இந்த வாய்ப்பும் பண்ணி தர்றாங்க இதை நீங்கள் தொடர்ந்து எடுத்து பண்ணுறப்ப உங்கள் மார்க்கெட்டில் உங்கள் ஏரியாவில் தொடர்ந்து கால் பண்ணி கேட்க ஆரம்பிச்சிடுவாங்க அந்த மாதிரி தொடர்ந்து கால் பண்ணி கேட்குறப்ப உங்களால் வார வாரம் ஒரு கடைக்குன்னு சப்ளை பண்ணாலுமே மாதத்துக்கு வந்து தாராளமாக உங்களால் வந்து முப்பத்தஞ்சாயிரத்துலேருந்து நாற்பத்தஞ்சாயிரம் வரைக்கும் இந்த ப்ராடக்ட்டை மட்டும் எடுத்து சேல் பண்ணுறதுனால உங்களால் ப்ராஃபிட் பார்க்க முடியும் 没有。 இன்றைக்கும் பாத் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் ஸ்க்ரப்பர் பிஸ்னஸ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நிறையவே வந்து ஸ்கேம்லாம் நடக்குதுங்க அதாவது வந்து ஸ்க்ரப்பர் மிஷின் வாங்கணும் ஸ்க்ரப்பர் மிஷின் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த அட்டை கொடுப்பாங்க அந்த ஸ்க்ரப்பர் கொடுப்பாங்க அதுக்குள்ளே கவரிங் பாக்ஸ் கொடுப்பாங்க இந்த மிஷின் எல்லாத்தையுமே வாங்கி நீங்கள் அதை பேக் பண்ணி மார்க்கெட்டில் விற்று அதுலேருந்து சம்பாதிச்சிக்கிற மாதிரி இருக்கும் ரா மெட்டீரியல் அவங்க அனுப்புகிறேன் அப்படின்பாங்க இந்த மாதிரிலாம் வந்து இதுலேருந்து எல்லாம் கிடையாதுங்க இது வந்து டேரெக்டாக உங்களுக்கு ஃபுல் ப்ராடக்ட் மேக் பண்ணி உங்களுக்கு பேக் பண்ணி அப்படியே வந்துடும் நீங்கள் வாங்கி கைமாத்தி ஊர்றது மட்டும்தாங்க உங்களுக்கு வேலை கைமாத்தி விடுறதுலேயே வந்து உங்களுக்கு டபுள் ப்ராஃபிட் கிடைக்கக்கூடிய ஒரு ப்ராடக்டா இது கண்டிப்பா இருக்கும் ஆன்லைன்ல எடுத்து அதாவது படிச்ச இளைஞர்கள் ஆன்லைன்ல எடுத்து இதை பண்றப்ப வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு பெரிய அளவுல கை கொடுக்குங்க ஏன்னா ஆன்லைன்ல வந்து இன்னைக்கு இது வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல போடுறப்ப வந்து இது வந்து நம்ம தமிழ்நாட்டுல தயாரிக்கிறாங்க மற்ற அதாவது உங்களுக்கு மேலே போயிட்டீங்க அப்படின்னா வந்து மும்பை மகாராஷ்டிரா இந்த மாதிரி எல்லாம் போயிட்டீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் வந்து தேங்காய் கிடையாது இந்த நாருக்கு வந்து பயங்கர டிமாண்டு அங்கே உள்ளவங்கலாம் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவா கொடுத்து இந்த ப்ராடக்ட்டை வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க அந்த மாதிரி ஆன்லைனில் படித்த இளைஞர்கள் வந்து இந்த ப்ராடக்ட் எடுத்து பண்ணுறப்ப அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பிஸ்னஸாக கண்டிப்பாக இது வந்து கை கொடுக்கக்கூடிய பிஸ்னஸ்ஸாக இருக்குங்க